மைதிலி,
சொல்லுங்க மாமா.
வாழ்க்கையிலையும் இப்படிதாம்மா. கஷ்டங்கள் நம்ம சூழ்ந்துண்டு இருட்டாக்கும் போது பகவான் யாரையாவது தூண்டுகோலை அனுப்பிச்சு அவ மூலமா நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுப்பார்.
வாஸ்தவந்தான் மாமா. கோவிந்தன் நம்மாத்துக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு வந்துருத்து.
புரியுறது மைத்திலி, உன் ஆம்படியான் சென்னையில தான் இருக்கான்னு அந்த கோவிந்தன் சொன்னதை கேட்டோடனே தானே உன் குழப்பமெல்லாம் தீர்ந்ததுங்கிற.
இல்ல மாமி, கோவிந்தன் வந்து கோத குடும்பத்தை பத்தி சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம்தான் என் குழப்பம்லாம் நீங்கிடுத்துன்னு சொல்றேன்.
என்ன மைதிலி சொல்ற?
ஆரம்பத்துல இருந்தே கோத குடும்பத்தை பத்தி நாம கேள்விப்பட்டது எதுவுமே சரியில்லை. கண்ண ஆசைப்பட்டானேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த கல்யாணத்துக்கே நான் சம்மதிச்சேன். இன்னைக்கு நம்மாத்துக்கு வந்த கோவிந்தன் கூட கோத குடும்பத்தை பத்தி நல்ல அபிப்பிராயமா சொல்லல. கோத குடும்பம் சரியில்லை, கோத குடும்பம் சரியில்லைன்னு தான் திரும்ப திரும்ப என் காதுல ஒலிச்சுட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல கண்ண வேற ஒரு நாள் வந்து கோதை சரியில்லைன்னு சொன்னா. அவனே சொன்னதுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை பத்தி பேசாம இருக்கிறதா நல்லதுன்னு எனக்கு தோன்றது. அதனாலதான் நான் தெளிவாயிட்டேன்னு சொன்னேம்மா.
என்ன மைத்திலி, நீ என்ன வளரின்னு இருக்க? கோதையும் அவ அம்மா பையன் பார்த்தப்புறம் கூடவா நீ மத்தவா பேசுறத பெருசா எடுத்துட்டு இருக்க?
ஆமா மைதிலி, அவங்கள பார்த்தா அப்படி ஒண்ணும் கெட்டவங்களா தெரியல. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதம்மா.
ஒருத்தரை பார்த்த உடனே இவா நல்லவா இவா கெட்டவான்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாருமே நன்னாதான் பேசுறா, நன்னாதான் பழகறா. அவ மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரால கண்டுபிடிக்க முடியும்? கடவுளே மனுஷால படைக்கிறப்போ இவா நல்லவா இவா கெட்டவான்னு பிரிச்சு பிரிச்சு தனியா படைக்கிறது இல்லையே. நல்லவாளுக்கு நாலு கை, கெட்டவாளுக்கு ரெண்டு தலைன்னு எந்த வித்தியாசத்தையும் கடவுள் கொடுக்கறது இல்லையே. எல்லாரும் ஒரே மாதிரி தானே பிறக்கிறோம். இப்படி எல்லாரும் ஒன்னா கலந்துருக்கிறப்போ எப்படி இவா நல்லவா இவா கெட்டவான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்?
முடியும் மைதிலி, நிச்சயமா முடியும். நல்ல வாழால நல்ல வாழை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இப்படிதான் கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு ஒரு தடவை துரியோதனும் தர்மபுத்தரும் போனான், சேர்ந்து போனான். அவளை பார்த்த உடனே கிருஷ்ணர் லோகக்ஷேமெல்லாம் விசாரிச்சுட்டு எப்படி இருக்கா ஜனங்கள்லாம் அப்படின்னு கேட்டார். உடனே துரியோதனும், உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பொய்யர்கள், திருடா, ஒத்தனுக்கு ஒத்தன் எப்படா குழி பறிக்கலான்னு பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னான். ஆனா தர்மபுத்திரர் எல்லாரும் ரொம்ப நல்லவா, ஒத்தருக்கு ஒத்தர் அனுசரணையா ஒத்தாசை பண்ணிண்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு பெருமையா சொன்னார். இதுலேருந்து உனக்கு என்ன தெரியறது?
தர்மர் ரொம்ப நல்லவரா இருந்ததுனால அவர் கண்ணுக்கு எல்லாரும் நல்லவாளாவே தெரிஞ்சா, துரியோதனன் கெட்டவங்கிறதுனால அவன் கண்ணுக்கு எல்லாரும் கெட்டவாளா தெரியுறா. நல்லவா தனி, கெட்டவா தனி, இவா ரெண்டு பேரும் எந்த காலத்திலையும் ஒன்னா கலக்கவே முடியாது.
மாமா, உங்க பேச்சுக்கு நான்
இதை பாரு, ராகவனும் ரங்கநாயும் ரொம்ப நல்லவா. நான் தீர்மானமா சொல்றேன். இது விஷயமா நான் குருவா மதிக்கிற தேசிகாச்சாரிகிட்டே விவாதம் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். அதே மாதிரி நான் இன்னொன்னும் சொல்றேன். இதோ இப்போ வந்துட்டு போனானே கோவிந்தா, அவன் அவ்வளவு நல்லவனா தெரியல, பொய்ய. அவன் உன் ஆம்படையான பத்தி சொன்ன எதுவுமே சரி கிடையாது. நீ அவன் சொன்னது எதையுமே நம்பாத. ரங்கநாதனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், தங்கமானவன். அவன் உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு நான் விதி மேலெல்லாம் பழி போடுறதுக்கு தயாரா இல்லை. ஏதோ சதி நடந்திருக்கு, நான் நிச்சயமா சொல்லுவேன். என்னைக்காவது ஒரு நாள் அவன் நிச்சயமா உன்னோட வந்து சேரப்போறான். அப்படி அவன் வரும்போது அந்த சதி என்ன, அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய போறது.
மாமா உங்க பேச்சுக்கு நான் மறு பேச்சு பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்கோ. கோவிந்தன் எதுக்கு அவளை பத்தி தப்பா சொல்லணும்? அதனால அவருக்கு என்ன லாபம்?
தெரியல. மனுஷால பத்தி நாம எப்படி எடை போடுறது? ஏதாவது உள்காரணம் இருக்கலாம், யார் கண்டது?
மாமா, ஒரு தடவை அவருக்கு உடம்பு முடியாம போனப்போ கோவிந்தன் எப்படி துடிச்சு போனார் தெரியுமா? இவரோட உயிர் நண்பர் மாமா அவர்.
அவன் உருகி போனது நிஜமா பொய்யான்னு உனக்கு எப்படி தெரியும்? உன் கவனமெல்லாம் அப்போ உன் ஆத்துக்கார மேலதான் இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் உயிர் நண்பன் வேற சொல்ற. இதை பாரு, நமக்கு வர்ற கஷ்டத்தில் பாதி கஷ்டம் விரோதிகளால் வர்றதை விட உயிர் நண்பர்களால் வர்ற கஷ்டம்தான் ஜாஸ்தி. என்ன மைதிலி?
தெளிவா இருந்த மனசுல கல்ல தூக்கி போட்டேள் மாமா. ரொம்ப குழப்பமா இருக்கு.
மைதிலி, நீ ஒன்றும் குழப்பமே படாத. என்னைக்காவது ஒரு நாள் நான் நிச்சயம் ரங்கநாதனை போய் பார்ப்பேன். அப்போ இதெல்லாம் என்னன்னு நான் கேட்கத்தான் போறேன். அன்னைக்கு எல்லா உண்மையும் தெளிவாக தெரியத்தான் போகிறது.
இங்க பார் மைத்லி, கோத குடும்பத்தை பத்தி கோவிந்தன் சொன்னதையோ அல்லது கோதையை பத்தி கண்ணன் சொன்னதையோ நாம இப்போதைக்கு பெருசா எடுத்துக்க வேண்டாம். நீ சித்த பொறுமையா இரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ஆமாம் மைதிலி, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நான் கோதையை தனியாக பார்த்து பேசி விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுன்னு வந்துடுறேன்.
கோதைய தனியா போய் பாப்பீங்களா? எப்படிங்க? கூட அவங்க அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்களே.
நான் ஆஃபீஸில் போய் அவளை பார்க்கறேன். அங்கே போய் நான் அவகிட்ட தனியாக பேசினா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அக்கௌண்ட்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோ. ஆடிட்டர் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர வச்சு பேசிடு. ஏன்னா லேட் பண்ணாத, புரியுறதா?
சரிப்பா.
அப்பா.
ஆ, என்னம்மா ஊருக்கு கிளம்பிட்டியா?
ஆமாப்பா. அம்மா எங்க?
அம்மா உள்ளதானே இருக்கா?
அம்மா,
என்னடி கோத,
அம்மா, நான் கும்பகோணத்துக்கு கிளம்புறேம்மா.
என்னடி இது? இப்பதானடி போயிட்டு வந்த, மறுபடியும் கும்பகோணம் எதுக்குடி போனோம்?
என்னம்மா இது, நான் ஒவ்வொரு தடவையும் கும்பகோணம் கிளம்புறச்சே உனக்கு ஏன் தான் இப்படி பயம் வருதோன்னு எனக்கு புரியவே இல்லைம்மா.
இல்லடி, நீ பொய் சொல்லி அத்திம்பேர்ட்ட இவ்வளவு நாள் பழகின்னு இருக்க, அது ஏதாவது தெரிஞ்சா அவர் கோவப்பட போறாரேன்னு தாண்டி வேற ஒண்ணும் இல்ல.
அம்மா, நான் கும்பகோணத்துக்கு முதல் தடவையா போகல. இதுக்கு முன்னாடி மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன். அப்பா அத்தையும் பேருக்கே எந்த சந்தேகமும் வரல. அதே மாதிரி இந்த தடவையும் எந்த சந்தேகமும் வராம நான் பாத்துக்கிறேம்மா. போதுமா?
அது இல்லடி, நான் என்ன சொல்றேன்னா,
ரங்கம், கோதை கும்போணம் போயிட்டு வரட்டும்.
ஆமாம்மா, நீ ஏன் பயப்படுற? அவ போயிட்டு தான் வரட்டுமே.
அம்மா இங்க பாரு, நான் கும்பகோணம் போறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு, உப்பிலியப்பன் கோவில் பூஜை அட்டென்ட் பண்றதுக்கு. ரெண்டாவது, அத்திம்பேருக்கு உடம்பு சரியாயிடுதா மறுபடியும் அவ லக்ஷ்மிக்கு ஏதானோ வரன் பாத்துட்டு இருக்காளா, இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சுட்டு வரதுக்கு. அப்பப்ப அவரை போய் பார்த்து ஏதான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அமுதலட்சுமி கல்யாணத்துக்கு ஏதாவது ஸ்டெப் எடுக்க முடியும். அமுதலட்சுமி கல்யாணம் பண்ணோம் பண்ணோம்னு சொல்லிட்டு இருந்தா மட்டும் போதுமாமா? அதுக்கான முயற்சிகள் எடுக்க வேணாம். அதுக்காக தான் போறேன். கரெக்டானா?
ம், கரெக்ட் கரெக்ட்.
ம், பாத்தேளா எப்படி பூம்பும் மாடு மாதிரி தலையாடுறான்னு. இதுல இருந்தாவது அண்ணனோட மனசை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. சரி, நான் புறப்படுறேன்ப்பா.
சரிம்மா,
சரிடி, இந்த பாரு, ஜாகிரதையா போயிட்டு வா.
சரிம்மா.
மறுபடியும் போன வாட்டி மாதிரி எங்களை ஃபோன் பண்ண வைக்காத. நீ போன உடனே பண்ணு எங்களுக்கு.
கோத, ஆட்டோ அழைச்சின்னு வந்துட்டேன்.
ம்,
ஒரு மாதிரியா பேரம் பேசி நூற்றி பத்து ரூபாய்க்கு கூட்டின்னு வந்திருக்கேன். கோயம்பேடில் போய் இறங்கினோடனே அவனுக்கு நூற்றி பத்து ரூபாயை கொடுத்துரு. மேற்கொண்டு ஒரு நயா பைசா கொடுக்காத.
சரி, வரேன்.
சரி சரி.
ஜாக்கிரதம்மா.
போயிட்டு வா.
ஆ வா அனந்து, எப்போ வந்த?
நீ துணிமணிலையும் அடுத்து பேக் பண்ணும்போதே வந்துட்டேன்.
ஓஹோ,
எங்க இப்ப திடீர்னு பயணம்?
ஒன்றும் இல்லை, உப்பிலியப்பன் கோயில் வரைக்கும் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரலான்னு கிளம்பினேன்.
என்ன திடீர்னு உப்பிலியப்பன் கோவில் ஞாபகம் வந்திருக்கு?
இல்லை, ரொம்ப நாளாகவே போகணும்னு ஒரு அபிப்பிராயம். மும்பையில் இருந்ததுனால அதுக்கு சந்தர்ப்பமே வரல. இப்போ தான் டைம் வந்திருக்கு, அதான் போயிட்டு வரலாமேன்னு கிளம்பினேன்.
அது மாத்திரம்தான் காரணமா?
இல்லை, இப்போ ராமநவமி டைம், உப்பிலியப்பன் கோயிலில் உற்சவம்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்போ போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா, அதான். அது மட்டும் இல்லை, சென்னைக்கு வந்ததுலேருந்து நம்ம ஆற்றுல ஒரே குழப்பமாகவே இருக்கு. தலைக்கு மேலே தொங்குற கத்தி எப்போ விழுமோன்ற பயத்திலேயே தினம் கண்ணை முழிக்க வேண்டியிருக்கு. அதனால பெருமாள்கிட்ட போய் ஆற்றுல எல்லாருக்கும் சாந்தியை கொடுப்பான்னு வேண்டிட்டு வரதுக்காக கிளம்புறேன்.
சரி, நல்ல காரியம்தான். அம்மா, என்ன நீ மாத்திரம் கிளம்பியிருக்க? What about மன்னி?
அவளையும் தான் வான் கூட்டேன். அவ தான் என்னால் முடியல, எனக்கு காலம் ரொம்ப வலிக்கிறது, அதனால நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துருங்கன்னா. சரி, ரெண்டு நாளில் திரும்பி வந்துட போகிறோமேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்போ போயிட்டு வந்துடுறேன் என்ன?
சரி, ஜாக்கிரதையா போயிட்டு வா, கிளம்பு.
ஆற்ற பார்த்துக்கோ, வரேன்.
ம் ம்
தாத்தா,
இங்கே பாரு, போகும்போதே எங்கே போகிறேன்னு கேட்காத. ஸ்ரீராமநவமி உற்சவத்துக்காக உப்பிலியப்பன் கோயில் போயின்னு இருக்கேன்.
உப்பிலியப்பன் கோயிலுக்கா?
என்னது என்னமோ உப்பிலியப்பன் கோயிலுக்கான ஆச்சரியமா கேட்குற? நான் என்ன சந்திரமண்டலம் சூரிய மண்டலத்துக்காக போயின்னு இருக்கேன்?
ஆனா உப்பிலியப்பன் கோயில்ல வெயில் ஜாஸ்தியா இருக்கும்.
என்ன சென்னையில் மாத்திரம் ரொம்ப வாழறதா? இது என்ன கொடைக்கானல் ஊட்டி மாதிரியா இருக்கு? இங்கே என்ன வெயில் ஜாஸ்தி.
சரி சரி, வாஸ்தவம் தான். ஆ, ஒன்று செய்டா ஜானு, நீ வேணா அண்ணா கொண்டு ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிவிட.
ஆ
எதுக்கு வேண்டாம், அவன் அவன் வேலையை கவனிக்கிட்டோம்.
சரி,
நான் ஆட்டோவுக்கு சொல்லியிருக்கேன், இப்போ வந்துடும். இதோ ஆட்டோ வந்துடுத்து, நான் கிளம்புறேன், பார்த்துக்கோடா.
ம்
ஆ
வரேன் ஜானகி.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ.
சித்தப்பா, நம்ம உப்பிலியப்பன் கோயில் போனப்போ தாத்தா அழைச்சிட்டு போயிருக்கலாம்ல?
ஆ எப்படிடா எப்படிடா தாத்தா நம்மளோட வர முடியும்?
ஏன்?
இங்க மன்னிக்கு உடம்பு சரியா இல்லை, மன்னியை தனியா விட்டுட்டு தாத்தாவால வர முடியுமா?
ஆமாம்ல.
ஆ,
சரி சித்தப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ம்.
என்கிட்ட பேசும்போதெல்லாம் உனக்கு ஏதாவது வேலையே இருந்துன்னு இருக்குடா.
ஐயையோ, செல்ஃபோனு.
என்னடா திடீர்னு ஐயையோங்கிற?
அது தாத்தா செல்ஃபோனை விட்டுட்டு போயிட்டார். இந்தாங்கோ, பத்திரமா அதை பீரோவில் வைங்கோ.
அடாடாடாடா, செல்போன் இல்லைன்னா உங்க தாத்தா தவிச்சு போயிடுவானே.
ம், இன்னும் ரெண்டு நாளில் திரும்பி வர போறார் அப்படின்னு தவிச்சு போயிட போறார்.
இல்லடா, திடீர்னு உங்க தாத்தா யாருக்காவது ஃபோன் பண்ணா என்னடா பண்ணுவான்?
ஷப்பா, கும்பகோணத்தில் இல்லாத ஃபோனா? அங்கதான் தெருக்கு தெரு வெத்தலை பாக்கு கடை மாதிரி ஃபோன் பூத்தா இருக்கே.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. உங்க தாத்தா நமக்கு ஃபோன் பண்றதா இருந்தா சரி, இப்ப நாம திடீர்னு உங்க தாத்தாவுக்கு ஃபோன் பண்றதா இருந்தா கும்பகோணத்துல இருக்கிற ஒவ்வொரு எஸ்டிடி பூத்துக்கும் ஃபோன் பண்ணி சென்னையிலேருந்து வந்த வேணுகோபாலை கொஞ்சம் கூப்பிடுறேளா, சென்னையிலேருந்து வந்த வேணுகோபாலை கொஞ்சம் கூப்பிடுறேளா நான் கேட்க முடியும்?
இந்த ரெண்டு நாள் அப்படின்னு அவசரம் வந்துட போறது சென்னையிலேருந்து வேணுகோபாலை கூப்பிடுறதுக்கு.
இல்லடா, தயவு செஞ்சு செல்போனை கொண்டு போய் கொடுத்துடுறா.
என்னது?
ஆமாண்டா, நீ என்ன பண்ற, அவன் ஆட்டோல தான் போயிருக்கான், நீ காரை எடுத்துன்னு போ, வழியிலேயே எங்கேயாவது மடக்கி கொடுக்க முடியுமா பாரு.
ஆ ஆ
அப்படி இல்லையா நேர ஸ்டேஷனுக்கு போய் கொண்டு போய் கொடுத்துரு.
என்ன விளையாடுறீங்களா? நான் அர்ஜென்ட்டாக மாமூல போயிட்டு இருக்கேன், என்ன போய் எக்மோர் போக சொன்னா எப்படி?
உன்னை என்ன நடந்தா போக சொல்றேன், காரை எடுத்துன்னு தானடா போக சொல்றேன்.
சித்தப்பா சரி போய் கொடுத்துடுறேன்.
பிளீஸ் சிரமத்தை பார்க்காதடா. அண்ணாவுக்கு வர வர ரொம்ப ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுது. இப்ப செல்போனை விட்டுட்டு போயிட்டான். அங்க போய் எதெல்லாம் விட்டுட்டு வர போறானா ஒன்னும் புரியல. அப்பா, அண்ணா உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயாச்சு, ஜானு ஸ்டேஷனுக்கு போயாச்சு, மன்னிக்கு மூட்டு வலி, ரூமை விட்டு வெளியில வரமாட்டா. அதனால நிம்மதியா நம்ம தீர்த்தத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஐயோ, அண்ணா உப்பிலியப்பன் கோயில் போறான். அங்க தேசிகாச்சாரிய பார்த்துட்டா? இல்ல தேசிகாச்சாரி அண்ணாவை பார்த்துட்டா? ஐயோ, பெரிய சிக்கல் அண்ணா போயிடும். நாம உப்பிலியப்பன் கோயில் போய் தேசிகாச்சாரி கண்ணில் படாம இருக்கிறதுக்கு பட்ட கஷ்டங்கள் நமக்கு தானே தெரியும். ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஐயோ, இப்ப அண்ணாக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா செல்போனை வேற விட்டுட்டு போயிருக்கு. ஜானு தானே செல்போனை கொடுக்க போயிருக்கான். ஜானுக்கு ஃபோன் பண்ணி எதையாவது பொய்ய சொல்லி அண்ணா உப்பிலியப்பன் கோயிலுக்கு போகாம தடுத்தாகணுமே. ஐயோ, அண்ணா போகக்கூடாது, உப்பிலியப்பன் கோயில் போகக்கூடாது.
ஹலோ
ஜானு, நான் சித்தப்பா பேசுறேன்.
சொல்லுங்க சித்தப்பா, என்ன விஷயம்?
தாத்தாவை பார்த்து செல்போனை கொடுத்துட்டியா?
எங்க கொடுக்கறது? நான் இன்னும் ராயப்பேட்டையே தாண்டல.
அப்பா, நல்லதா போச்சு.
என்ன சித்தப்பா சொல்றேன்?
ஆமாண்டா, தாத்தாவை எப்படியாவது உப்பிலியப்பன் கோயில் போகாம தடுத்து ஆத்துக்கு திருப்பி அழைச்சிட்டு வந்துரு.
தாத்தா என்ன விஷயம் கேட்டா நான் என்னன்னு சொல்றது?
ஏதாவது பொய்யே சொல்லு.
பொய்யா?
பொய்யே தான், எதையாவது சொல்லி தாத்தாவை உப்பிலியப்பன் கோயில் போகாம இங்க திருப்பி ஆத்துக்கு அழைச்சிட்டு வந்துரு.
சித்தப்பா
புரியறதா?
சித்தப்பா,
சொன்னதை செய்.
ஐயோ ச்சே.
ஐயோ, இவ்வளவு நேரம் ஆச்சு, அண்ணாவையும் காணும் ஜானுவையும் காணுமே. வாடா ஜானு. ஏண்டா அண்ணா எங்க?
தாத்தாவை யாரு பார்த்தா?
என்னடா சொல்ற, தாத்தாவை யார் பார்த்தாளா?
ஆமா, இங்கிருந்து கிளம்பி போனப்போ ராயப்பேட்டையில் ஒரு கட்சி ஊர்வலம், பயங்கர டிராஃபிக். அதெல்லாம் கிளியர் ஆகி நான் எக்மோர் ஸ்டேஷன் போகிறதுக்குள்ள ட்ரெயினும் போயிடுத்து, தாத்தாவும் போயாச்சு.
ஐயோ பெருமாளே.
சரி, இப்போ எதுக்கு அவசர அவசரமாக தாத்தா திரும்ப ஆயிடுச்சுன்னு சொன்னேன்?
அது
என்னது சொல்லுங்க.
இல்லடா, அது வந்து மன்னியோட சொந்தக்காரா ஒருத்தருக்கு கல்யாணம், அதுக்கு தாத்தா அவசியமா போயாகணும்.
ஆ, என்னைக்கு?
நாளைக்கு.
நாளைக்கு.
ஆமா, அந்த விஷயம் ஞாபகம் இல்லாம தாத்தா கிளம்பி ஊருக்கு போயிட்டான்.
ஆ
அவன் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் என் ஞாபகத்துக்கு வரல. அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா தாத்தாவை ஊருக்கு போகாம திருப்பி ஆயிடுச்சுன்னு வர சொன்னேன்.
சித்தப்பா, போய் சொல்கிறச்ச கொஞ்சம் பொருந்த சொல்லுங்க.
ஏன்?
நாளைக்கு சனிக்கிழமை யாராச்சும் கல்யாணம் வைப்பாளா? இந்தாங்கோ இந்த செல்ஃபோனை பத்திரமா பீரோவில் எடுத்து வைங்கோ.
ஐயோ, இப்போ ஒன்று நன்னா புரிஞ்சு போச்சு. பொய் சொல்றது ரொம்ப சுலபம்னு நினைச்சேன், அது மகா கஷ்டம்னு இப்பதான் புரியுறது. இப்ப என்ன பண்றது? ஐயோ, அண்ணா உப்பிலியப்பன் கோயில் போறான். அங்க அண்ணாவை தேசிகாச்சாரியோ இல்ல அந்த தேசிகாச்சாரி அண்ணாவையோ பார்த்துட்டா என்னென்ன விபரீதங்கள் நடக்க போறதோ. பெருமாளே, நீதாண்டாப்பா காப்பாத்தணும்.